கொத்தமல்லி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு நாம் இன்றைக்கி Vinu's Kitchen இல் பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிடுச்சு. இப்போ மல்லி இதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ தேங்காவை இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, புளி இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே கிளறி விடுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. அரைச்ச சட்னியை மிக்சியிலிருந்து இன்னொரு பவுலில் மாற்றிடலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் அப்படியே மேலே கொட்டிடுங்க. அவ்வளோதான், கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.